இன்று தமிழ்நாடு எங்கும் தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு விதமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் காலவரையற்ற போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். குறிப்பாக அந்த போராட்டத்திற்கு புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் புதிய தமிழகம் கட்சியினுடைய போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் சார்பாகவும் அதற்கு வந்து எங்களுடைய ஆதரவை நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். புதிய தமிழகத்தினுடைய போக்குவரத்து தொழிலாளர்களும் இன்று நடக்கக்கூடிய அந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் முழுக்க முழுக்க நியாயமானது ஆகும். அவருடைய எல்லா விதமான கோரிக்கைகளுமே ஏற்கனவே பல முறை ஆட்சியில் இருந்தவர்களாலும் எதிர்கட்சியில் இருந்தவர்களாலும் வாக்குறுதி தரப்பட்ட கோரிக்கைகள் தான் ஆகும். குறிக்கும் குறிப்பாக அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை, ஒவ்வொரு தொழிலாளியும், அதாவது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் மற்றும் டெக்னீசியன்கள், அவர்கள் வந்து போக்குவரத்து துறையில் முப்பது வருடம் அல்லது நாற்பது வருடம் பணியாற்றிவிட்டு ஓய்வு பெறுகின்ற பொழுது அவர்களிடமிருந்து பணிக்காலத்தில் பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்ட் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வைப்பு நிதியை அவர்கள் ஓய்வு பெறக்கூடிய நாளிலேயே வழங்க வேண்டும் என்பதுதான் வந்து நடைமுறை. என்று சொன்னால் அவர்கள் வந்து பெரிய சம்பளத்துக்கு ஒன்றும் இல்லை, அதிகபட்சம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்குள்ள தான் சம்பளத்திருக்கிறார். முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அவர்கள் உழைத்து விட்டு வெறுங்கையில் போய் அவங்களால எப்படி வந்து வாழ்க்கையை தொடர முடியும்? அவங்களுக்கு பென்ஷன் முறைகளும் பெருசாக இல்லை. அதனால் வந்து இப்போ நாம் அறிந்த வரையிலும் இந்த கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாகவே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து, அதாவது போக்குவரத்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் வந்து பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வைப்பு நிதி எங்கே இருக்கிறது என்றே தெரியாமல் இருக்கிறது.
அது வந்து வழக்கமாக பிஎஃப்எல் தான் வைக்கணும். வந்து அரசு ஊழியர்களிடத்தில் ஒரு ப்ராவிடென்ட் ஃபண்டு, இஎஸ்ஐ அது மாதிரி ஏதாவது பிடித்தம் செய்தால் அது ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆஃபீஸ்க்கு போகும். ஆனால் தொழிலாளர்களிடத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் பிடிக்கக்கூடியது வந்து ஒரு புதிய அறக்கட்டளை ஒன்று, ட்ரஸ்ட் ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் கொண்டு போய் சேர்க்கிறதாக சொல்கிறாங்க. அது என்ன நடைமுறை, அது சட்ட ரீதியாக எப்படி வந்து செல்லுபடியாகும் என்று தெரியவில்லை. சரி, அப்படியாவது பிடித்தார்களே, அதை வந்து ஒவ்வொரு எந்த தொழிலாளிகள் வந்து ஓய்வு பெறுகின்ற பொழுது ஏன் அவர்களுக்கு கொடுக்க மறுக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. அதில் ஏதோ பெரிய முறைகேடு நடந்ததாக அவர்கள் சொல்கிறார். ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ப கழகங்களை பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களிலிருந்து பிடித்தம் செய்ய பணம் அது வந்து பத்து பேர், எட்டு கோட்டா மேலாண்மை இயக்குநர்கள் மற்றும் நான்கு சங்க பேரவை பொதுச்செயலாளர்கள் ஆகிய ஆகியோருடைய மேற்பார்வையில் ஏதோ ட்ரஸ்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி அந்த ட்ரஸ்டில் பணம் லைவாக அப்படியே முழுமையாக இருந்தால் இப்போ ஓய்வு பெறக்கூடியவர்களுக்கு, அல்லது ஏற்கனவே ஐந்தாறு வருடங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து அதை கொடுத்துடலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அமைச்சர் அவர்கள் இதில் ஏன் குறைபாடு வைக்கிறீங்க? புதிய கோரிக்கைகள், சம்பள உயர்வு கொடுக்கறது இருக்கட்டும், பழைய பென்ஷன் முறைகளை வந்து அமலாக்குறது, இதெல்லாம் கூட நீங்கள் வந்து வேறு காரணம்னு சொல்லலாம். ஆனால் அவர்களிடத்திலிருந்து பிடித்த பணத்தை நீங்கள் எதுக்காக ஆறு ஏழு வருஷமாக வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறீங்க? அப்போ அந்த பணம் எங்கே போச்சு, அது என்னாச்சு அப்படிங்கிறது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் அந்த துறை வந்து பொதுமக்களுக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் விளக்கம் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த பணம் ஒருவேளை தவறாக பயன்படுத்தப்பட்டிருந்தால் அது யாரெல்லாம் அது பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். அந்த தொழிலாளருக்கு வந்து சேர வேண்டிய இதுவெல்லாம் ஓய்வு பெற்று அந்த பணப்பலன் கிடைக்காத அனைவருக்குமே அந்த பணப்பலன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் வந்து இப்போது ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் பற்றாக்குறை இருக்கிறது, அதனால் வந்து மிகப்பெரிய அளவிற்கு வந்து பணிச்சுமை இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். எனவே அதுக்கு வந்து அதனால் வந்து கூடுதலாக வந்து உடனடியாக டிரைவர் கண்டக்டர் வந்து ஆள் சேர்க்கணும். அதே போல் வந்து பஞ்சப்படி உயர்த்துறது அது வந்து அவங்களுக்கு உயர்த்தரலன்னு சொல்கிறாங்க. ஸோ உட்பட இது போல் வந்து பல கோரிக்கைகள் வந்து இவங்க வச்சுக்கிறாங்க. அதனால் அப்புறம் வந்து அதே போல் வந்து தொழிலாளர்கள் வந்து பன்னிரெண்டு பை மூணு ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றுறாங்க. அவங்க மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் உடனடியாக அவர்களுக்கு வந்து ஒரு ச ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா சம்பளம், அடிப்படை சம்பளம்னா அவங்க ஏழாயிரம் தான் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களை டீ ப்ரமோட் பண்ணுறாங்க. அவன் ஏழாயிரத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுது. ஸோ இதுபோல் வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் சாதாரணமாக ஏழை எளிய மக்களுடைய குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள், அதிகமான கல்லூரி பெற முடியாமல் வாய்ப்பு வாய்ப்பில்லாமல் போனவர்கள், அவர்களை வந்து அவங்கள வந்து முழுமையாக பயன்படுத்தி சுரண்டிட்டு அவங்கள வந்து ஒன்றும் இல்லாமல் வெறும் எலும்பு கூடுகளாக அனுப்புறது எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. அதனால் அவங்க எல்லா விதமான கோரிக்கைகளும் நியாயமான கோரிக்கைகள். எனவே தமிழ்நாடு அரசு இதில் வந்து கௌரவம் பார்க்காம, நான் இன்றைக்கி வந்து போக்குவரத்தில் அவங்க வந்து பல ஏறக்குறைய பத்து பதினஞ்சு சங்கங்கள் போராட்டங்களில் ஈடுபடுகின்றன. அவர்கள் எந்த விதமான பழிவாங்குவதற்கும் ஈடுபடுத்தக்கூடாது. அதனால் உடனடியாக கூட்டு பேசி எதெல்லாம் உடனடியாக செய்ய முடியுமோ அதையெல்லாம் வந்து அந்த தொழிலாளருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன். அடுத்தது, கடந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி ஆகிய தேதிகளில் பதினேழு பதினெட்டில் தென் மாவட்டங்களான தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து மிக கடுமையாக மழை பெய்தது. அதில் மிக அதிகமாக வந்து பாதிக்கப்பட்ட மாநில மாவட்டங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம். இப்போ இந்த அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்பத்துக்கு ஆறாயிரம் கொடுத்துக்கிறாங்க. அதில் வந்து இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பத்து ஒன்றியங்கன்னா ஐந்து ஒன்றியங்களுக்கு தான் வந்து ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. மீதி ஐந்து ஒன்றியத்துக்கு வெறும் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து வேறுபாடுகளும் இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்குவிட்டி இருக்கணும். அதனால் வந்து எல்லாருக்கும் ஆறாயிரம்னா எல்லாருக்கும் ஆறாயிரம் கொடுக்கணும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது தூத்துக்குடி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் உண்மையிலேயே வந்து அது மிகப்பெரிய அளவுக்கு அது வந்து அதனுடைய பாதிப்பை வந்து மிக குறைத்து யாராலும் மதிப்பிட முடியாது, மதிப்பிடக்கூடாது. அது ஒரு கட்டடம் இடிஞ்சதுன்னா மாடி கட்டடம் வந்து இடிஞ்சதுன்னு சொல்லிடலாம். ஆனால் இவைகள் எல்லாமே நீர்நிலைகள், குறிப்பாக வந்து குளங்கள், குட்டைகள், கால்வாய்கள் எல்லாமே விவசாயத்துக்காக அடிப்படை கட்டமைப்புகள். இதுதான் வந்து கம்ப்ளீட்டாக முல்லாக உடைஞ்சு போயிருக்குது. நான் போய் ஆய்வு பண்ணல, ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இப்போ ஓட்டப்படாத ஒன்றியம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு குளம் வந்து கம்ப்ளீட்டாக உடைஞ்சு போயிருக்குது. அதே போல் ஸ்ரீவைகுண்டம் ஒன்றியத்தில் நூறு நூற்றம்பது குளம் உடைஞ்சு போயிருக்குது. எல்லா கால்வாயும் அந்த ஒவ்வொரு ஊர் பக்கத்துலேயும் எல்லாம் கம்ப்ளீட்டாக உடைச்சி போட்டிருக்காங்க. பல கால்வாய் தானாக, பல குளங்களும் கால்வாய்களும் தானாக உடைஞ்சிருக்கு, பலது வந்து உடைக்கப்பட்டிருக்கு. உடைக்கப்படுதுன்னா அது வந்து உடைச்சி விடலைன்னா அந்த ஊருக்குள்ளே தண்ணி வந்துடும். மக்கள் ஆயிரக்கணக்கான பேருக்கு ம உயிர் பலி ஏற்படக்கூடியதை தவிர்க்கிறதுக்காக அதை பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த பணம் கொடுத்துட்டு ப நூறு நாங்கள் ஆயிரம் கோடி கொடுத்தோம்னு தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆனால் இப்போ தூத்துக்குடி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் பெரும்பாலான குளங்கள் அனைத்துமே உடைக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் அந்த குளங்களில் தண்ணி இல்லை எதுலையுமே. இப்போ ஆனால் அடுத்தது ஜனவரி பிறகு வந்து மார்ச் ஏப்ரல் மே நம்மளுக்கு வந்து மழை வந்து அடுத்தது வந்து அக்டோபர் நவம்பர் தான். ஆடு மாட்டு கூட தண்ணி இல்லாத அளவுக்கு மிக மோசமான நிலைமை இருக்குது. அதனால் அடுத்த பருவமழை துவங்குவதற்கு முன்பாக வந்து அனைத்து கால்வாய்களையும் அனைத்து குளங்களையும் முழுமையாக தூர்வாரி எங்கெல்லாம் உடைஞ்சிருக்குதோ அதையெல்லாம் வந்து ச சரி செய்யணும். இப்போ எல்லாமே இடைக்காலமாக வந்து வெறும் ஒரு முந்நூறு அடி ஒரு இடத்துல நான் போய் பார்த்தேங்க. வந்து கோரம்பள்ளம் தூத்துக்குடி மிகப்பெரிய பெரிய குளம், ஏழு கிலோமீட்டர் அதனுடைய கரை நீளம், நாலு கிலோமீட்டர் அகலம் கொண்ட மிகப்பெரிய குளம். அது ஒரு அணைக்கட்டுன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அது அணைக்கட்டு தான். நாற்பத்தெட்டு கா இது சுழிஸ் இருக்குது, மடை செய்தாங்க. அது இந்திய ஆங்கிலேயருடைய காலத்திலேயே கட்டப்பட்டது. இப்போ அதில் வந்து ரெண்டு இடத்துல முந்நூறு அடி அகலத்துக்கு வந்து அது உடைப்பு ஏற்பட்டது. இப்போ கொஞ்சம் மண் மூட்டையை மட்டும் வச்சு சரி பண்ணுறாங்க. அது அந்த மக்கள், இந்த கிராம துண்டிக்கப்பட்ட கிராம மக்கள் அது வழியே போகிறதுக்கு பயன்படும். ஆனால் அது தண்ணீரை மீண்டும் வந்து தேக்கிறதுக்கு பயன்படாது. இதுபோல் தான் பல குளங்களுடைய நிலைகள் இருக்கிறது. எனவே போர்க்கால அடிப்படை என்று சொன்னால் பத்தாது. தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தோட மக்களுக்கே வந்து இப்போது பல ஆய பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வாழை போச்சு, வாழை போயிடுச்சு, நெல் போயிடுச்சு, எல்லாம் கம்ப்ளீட் அவுட்டு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவங்க இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கே இன்னும் நாலஞ்சு வருஷம் ஆகலாம். அதனால் வெறும் ஏக்கருக்கு வந்து ஐயாயிரம் ஆறாயிரமெல்லாம் கொடுக்கறதில்ல எந்த விதமான பலனும் கிடையாது. அதனால் இந்த அரசு முதல்ல தாராளமாக நிதியை வழங்கணும். ரெண்டாவது, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக முழுமையாக நீர்நிலைகள் எதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக அழிஞ்சு போச்சோ அது எல்லாமே புனரமைக்கிறது மட்டுமில்லை, எண்ணற்ற குளங்கள் முறையாக தூர்வாடப்பட வேண்டும். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த கோரம்பள்ளம், தூத்துக்குடி இருக்கிற கோரம்பள்ளம் பன்னெண்டு கோடி ரூபாயில ஒர்க்கு நடந்துட்டுருக்குது. அதனுடைய வேலை வந்து தூர்வாரணும், கரையை வந்து வலுப்படுத்தணும்னு சொன்னால் அந்த கண்மாயை ஓரத்தில் இருக்கிற மண் எடுத்து மேலே போட்டு அப்படியே சும்மா லெவல் பண்ணிட்டு அதை வலுப்படுத்தாம விட்டு தான் அப்படி உடையுது. ஸோ அதுலேயும் பல தவறுகள் முறைகேடுகள் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எல்லாமே சரி பண்ணி தரணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
சார், இப்போ பொங்கல் பண்டிகை வர இருக்குது. போக்குவரத்து பொங்கல் இன்னைக்கு வர்றாரு இல்லைங்களா? போக்குவரத்து தொழிலாளர்கள் அந்த வேலை நிறுத்தம் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு வந்து அரசு எந்த அளவுக்கு வந்து போக்குவரத்து தொழிலாளருடைய போராட்டத்தை வந்து சால்வ் பண்ணுவாங்க?
இல்லை, அது வந்து இந்த போராட்டத்தை வந்து காவல்துறையை வச்சோ அல்லது வச்சு அதை நசுக்கிறதுக்கு பார்க்கக்கூடாது. அவர்களெல்லாம் அவங்கெல்லாம் வேலை, அதாவது அவர் வேலை செய்கிறாங்கிறதுல அரசு சமூக ஈக்குவாலிட்டி, ஒரு சமத்துவம் சம உரிமையுடைய அடிப்படையில் அரசாங்கம் வந்து வேலை கொடுக்கறதும் ஒரு வேலை, அரசாங்கத்துடைய வேலை. வேலை கொடுத்துட்டா மட்டும் பத்தாது, அந்த வேலை கொடுக்கப்பட்டவர்களுடைய உரிமையும் பாதுகாக்கணும். நாங்கள் வேலை கொடுத்துட்டோம் மட்டும் விட்டா போக முடியாது. அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய புத்திரர்கள், அவர்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதி. நீங்கள் போக்குவரத்து துறை இல்லைன்னா எப்படி வந்து மக்கள் வந்து வேலைக்கு போக முடியும்? பல்லாயிரக்கணக்கான இதே சென்னைக்குள்ளேயே ஒரு கோடி பேர் இருக்குன்னா அந்த முப்பது லட்சம் நாற்பது லட்சம் பேர் பேருந்துகளை பயன்படுத்தி தான் வந்து ஒரு நகர்றாங்க, அவங்க பணிக்கு போகிறாங்க. அதனால் இதில் ஏதாவது கௌரவ பிரச்சனை அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அரசு வந்து போக்குவரத்து தொழிலாளருடைய பிரச்சனையை வந்து உடனடியாக மீண்டும் உட்கார்ந்து பேசி தீர்வாங்க. அதை ஒடுக்கிறதுக்கு நினைக்கக்கூடாது. நான் அன்றைக்கி பதிலியாக இருக்கக்கூடிய பத்து பேரை வச்சு அந்த பஸ்ஸை ஓட்டிட்டோம், எல்லாம் ஓடுதுன்னு அறிக்கை கொடுத்தா பத்தாது. ஏற்கனவே பல பஸ்ஸை ஓடுறதில்லை. அப்போ அதனால் வந்து இது வேணால் ஒரு பத்து நாளைக்கு அஞ்சு நாளைக்கு யூஸ் ஆகுமே தவிர நிரந்தரமாக தற்காலிகமான தொழிலாளர்களை வச்சு பஸ் ஓட்டுறது அது ஆபத்து விளைக்கும், அது தவறாமல் போயிடும். அதுவும் குறிப்பாக பொங்கலுக்கு வந்து இன்னைக்கு தேதி ஒன்பதாச்சு, நாளையிலேருந்து எல்லா மக்களுமே வந்து குறிப்பாக எல்லா மாவட்டங்களுக்குமே போவாங்க. அந்த நேரத்தில் போராட்டம் இருந்தால் அவங்களுடைய கதி என்ன ஆகுது? ஸோ அதனால் இன்றே அந்த பிரச்சனையை பேசி தீர்க்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தமிழக உலக முதலீட்டாளர் மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க? உலக முதலீட்டாளர் மாநாட்டில் வந்து ஆறு லட்சம் கோடிக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் வரதா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதில் என்னன்னா எல்லாமே இந்தியாவுடைய கம்பெனிகள், உள்நாடு தமிழ்நாட்டில் இருக்கிற கம்பெனி தான் பண்ணிக்கிறாங்க. வெளிநாட்டு கம்பெனிகள் ஒன்றும் பெருசாக வந்த மாதிரி தெரியலையே. அது என்னுடைய பார்வை என்னன்னா, நாம் ஒரு பக்கம் மீண்டும் அதே கார்பரேட் கம்பெனிகளை வளர்க்குறதுல இந்தியாவுடைய பெரிய பொருளாதாரம் பெருசாக வளர்ந்துடாது. மீடியம் அண்டு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸை என்னைக்கு வளருதோ அப்போ தான் வந்து இந்தியாவுடைய உண்மையான வளர்ச்சி நிற்க முடியும்.
சார், இந்த முறை மீடியம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்காக தனியாக ஒரு திட்டம் ஒதுக்கி அதுக்கான ஒரு தனியாக இதெல்லாம் எடுத்திருக்காங்க இந்த
இல்லை, பட் முதலீடு எல்லாமே மீடியம் ஸ்கேல் இல்லை. மகேந்திரா இல்லை, அதானி இல்லை, அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் தான் பண்ணுறாங்க. மீடியம் அதுக்கு வந்து நான் என்னுடைய தனிப்பட்ட பார்வை வந்து இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கெல்லாம் ரெட் கார்பெட் சிவப்பு கம்பளம் போட்டு விரித்து வரவேற்கிறதுல எந்த விதமான பலனும் கிடையாது. இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் பொறியியலாளர்கள் எண்ணற்ற கல்லூரிகளிலிருந்து படித்து வெளியே வர்றாங்க. அவர்களுக்கு சிறு சிறு உதவிகளை செய்யும். இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலத்தை நாமளே ஆர்ஜிதம் பண்ணி கொடுக்குறோம், எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறோம், வாட்டர் கொடுக்குறோம், ரோடு போட்டு கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். இதே வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுக்கு பண்ணி கொடுத்தா அவங்க பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர் அவன் சொந்த ஊர்லேயே அவன் ஸ்டார்ட் பண்ணிடுவான். யாரும் இடம்பெயர வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய எல்லா most of the industries except one or two எல்லாமே சென்னை சுற்றி. அப்போ சென்னை தான் வரும்போது தமிழ்நாடு வந்து ஈக்குவாலிட்டி சம அளவில் வந்து வளரக்கூடாது வாய்ப்பு இல்லை. அதனால் இதே வந்து சமூக நீதிக்கான எதிரான செயல்பாடுகள். ஸோ இப்போது தூத்துக்குடி வளரணும், திருநெல்வேலி வளரணும், திருநெல்வேலி ஒரு பகுதி மட்டும் எல்லா எல்லா சமமாக இருக்கணும். அதே போல் பெரம்பலூரும் வளரணும், அரியலூரும் வளரணும், திருச்சி வளரணும். இது மாதிரி வந்து சமத்துவமாக சம பங்கு எல்லா இடத்துலையும் இருந்தால் தான் வந்து அது உண்மையான வளர்ச்சி இருக்க முடியும். அந்த வளர்ச்சியை கார்பரேட் கம்பெனிகள் கொண்டு வர முடியாது. மீடியம், வெரி மீடியம், ஒரு பத்து பேர் இருபது பேர் ஐம்பது பேர் மட்டும் வேலை கொடுக்கக்கூடிய சிறு சிறு கம்பெனிகளுக்கு அரசு நல்லா நிறைய என்கரேஜ் பண்ணி இளைஞர்களை வந்து நல்லா ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து பண்ணணும். முதலீடுகளால் வந்து எந்த நாடும் உயர்ந்த மாதிரி தெரியல. தொழில் சார்ந்த வந்து அறிவு, அந்த டெக்னிக்கல் நாலேஜ் தான் வளர முடியும். லட்சக்கணக்கான இளைஞர்கள் தான் அவங்களை மீண்டும் வேலைக்காரர் ஆக்கிறது என்ன பிரயோஜனம்? ஆனால் மீடியம் அண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸை வளர்க்குறதுக்கு தான் மாநில அரசு வந்து முனைப்பு காட்டணுங்கிறது தான் என்னுடைய பார்வை.
நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது இப்போ கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை ஈடுபட்டு இருக்கீங்களா? அப்போ புதிய தமிழகம் எந்த எப்படி பயணிக்க போகுது?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் எல்லாம் இருந்தோம். அதில் வந்து ஒரு சின்ன மசக்க மனக்கசப்பு ஏற்பட்டு அதிமுக வெளியே போயிருக்குது. இது எல்லாம் என்ன நடக்கும், மீண்டும் எல்லாம் அது பேச்சப் நடக்குமா நடக்காதா, தனித்தனி அணிகள் உருவாகுமா, அது வேறு எப்படி எல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றம் வருங்கிறது அளவுக்கு இப்போ சொல்ல முடியாத இருக்குது. பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி பொங்கலுக்கு பிறகுதான் வந்து இது சம்மந்தமான எல்லா விதமான பேச்சுவார்த்தையும் நடக்கும்னு எதிர்பார்க்குறேன். அப்போது புதிய தமிழகம் கட்சி எங்கள் நாங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக, குறிப்பாக தென் தமிழகத்தினுடைய குரல் ஓங்கி நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அந்த ஈக்குவாலிட்டி, ஈக்குவலான, அதாவது இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் கிடைக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தூத்துக்குடிக்கு வரணும், திருநெல்வேலிக்கு வரணும், அதே போல் பேலன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறது அதில் வந்து தென் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக அதிகமாக நாங்கள் வந்து கவனம் செலுத்திட்டு வரோம். ஸோ அதனுடைய அடிப்படையில் எங்களுடைய பிரதிநிதித்துவ நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவோம். அது இப்போது ஒரு டோட்டலாக ஒரு ஃப்ளூயிட் சுச்சுவேஷன், ஒரு கிளியர் கட்டாக இல்லை. ஆஃப்டர் ஜனவரி ஃபிஃப்டீன்த் பொங்கலுக்கு பிறகு, தை மாதத்துக்கு பிறகு ஒரு அது சூடு பிடிக்கும் என்று கருதுகிறேன். அப்போ வந்து நாங்கள் சரியான முடிவு எடுப்போம்.
சார், இந்த பூரண மதுவிலக்கு முன் வச்சு மா- புதிய தமிழகம் கட்சி சார்பில் மாநாடு நடத்துறதா சொல்லியிருந்தீங்க. மாநாடோட செயல்பாடு என்ன? அது அடுத்த கட்ட
ஆமாம், அதாவது கடந்த டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி நாங்கள் பதினஞ்சில் ராம்நாட் வந்து மது விலக்கே முதல் இலக்கு அப்படிங்கிறத வந்து நாங்கள் மாநாடு நடத்தினோங்க.
பதினாறாம் தேதி நடத்துறீங்க. ஆ. ம்.
அதுக்கு பிறகு தொடர்ந்து வந்து பதினாறாயிரம் பதினேழாம் தேதியிலிருந்து ரெயின் மழை வந்ததுனால அந்த நிவாரணப் பணிகளுக்கெல்லாம் போக வேண்டிய போச்சு. வேறு ஆக்டிவிட்டி போகல. எங்களுடைய புதிய தமிழ் கட்சியினுடைய அது சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக அது நீண்ட கால போராட்டமாக இருக்கும்னு நாங்கள் கருதுறோம். ஒரு பக்கம் குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய தீங்குகள், அதாவது எந்த அளவுக்கு உடல் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்து அவங்கள புரிய வைக்கிறதுங்கிறது ஒரு பணி. ரெண்டாவதுங்கிறது அரசாங்கங்கள் வந்து மதுக்கடைகளை திறந்து வைத்த பிறகு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குடிக்கிறதுக்கு வருவாங்க. ஸோ அரசுகளும் மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படிங்கிற அழுத்தம். ஸோ இந்த ரெண்டு பணியும் நாங்கள் புதிய தமிழ் கட்சி வந்து ஷோல்டர் டு ஷோல்டர் நாங்கள் வந்து இணையாக நிச்சயமாக செஞ்சிட்ருக்கோம்.
சார், இப்போ இந்த அதாவது கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து இப்போ பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அது வந்து கள் சம்மந்தமாக அது வந்து கல்லை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு வந்து உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்? இப்போ கல்லை சந்தைப்படுத்துறதுல இப்போ ச சரியான விஷயமா இருக்குமா?
அதாவது அந்நிய மதுபானங்கள் இன்னைக்கு வந்தது. கல் வந்து பல நூறு ஆண்டு காலமாக இருக்குது. சிலப்பதிகாரத்திலேயே திருக்குறளுக்குள்ளேயே கள் உண்ணாமை அப்படிங்கிற தலைப்பு இருக்குது. அப்போது எந்த இடத்துலையாவது, அதாவது நம்ம சித்த வைத்தியம் சொல்கிறோம், நாட்டு வைத்தியம் சொல்கிறோம், தமிழ் வைத்தியம் சொல்கிறோம், எந்த இடத்துலையாவது யாராவது ஒரு அறிஞர்கள் கள் உண்பதால் வந்து உடல் நலனுக்கு சொல்லிக்கிறாங்களா? ஆச்சுங்களா? மதுவால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறித்து தான் பேசுகிறாங்க. திருக்குறளை நம்ம நம்முடைய பொது மறையாக கருதுகிறோம், திருவள்ளுவரை போற்றுகிறோம். அவரே கல்லுண்ணாமை பற்றி பத்து திருக்குறள் எழுதி வச்சுக்கிறார். ஸோ அப்போது இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே கல்லுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் வந்திருக்குது. கல் குடிக்கக்கூடாது ஆச்சுங்களா? ஸோ அது வந்து அந்த அளவுக்கு அது பிரச்சாரம் இருந்தது. ஸோ இப்போ கல்லால் வந்து கல் தான் வந்து மதி மயக்குது அப்படிங்கிறது அன்னைக்கே தெரிஞ்சது. அதனால் கல்லுக்கும் மற்ற மதுக்கும் என்ன வித்தியாசம்? அளவு தான் வித்தியாசம். வித்தியாசம் இது வந்து ஒரு லிட்டர் குடிக்கிறது, இப்போ பீர் வந்து ஒரு லிட்டர் குடிக்கிறது, அதே போல் பிராந்தி வந்து நூற்றம்பது எம்எல் இரநூறு குடிக்கிறது, எல்லாம் சேம் தான். ஸோ கல் வந்து நல்லா போதை மெல்ல ஏறும். அப்புறம் நிறையா குடித்தாருன்னா இன்னும் பாதிப்பு உடம்புக்கு அதிகமாக. ஸோ அதனால் பிராந்திக்கும் விஸ்கிக்கும் ஜின்னுக்கும் கல்லுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. மது என்று சொன்னால் உடம்புக்கு தீங்கு அதிகம் தான். இன்னும் சொல்லப்போனால் கல்லுங்கிற டாடிங்கிறதுனால இது வந்து இது கூட லிவரை தான் பாதிக்கும். எதுங்க சாதாரண சாராயம் பேங்கிரியாஸ் என்று அழைக்கப்படக்கூடிய மிக முக்கியமான கணையத்தை வந்து அதிகமாக பாதிக்கக்கூடியது கல். அது ஆராய்ச்சி பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் கல் ரொம்ப டேஞ்சர்.
சார், திரைத்துறை சார்பாக வந்து கலைஞர் நூற்றாண்டு நடந்துச்சு.
எப்படிங்க?
திரைத்துறை சார்பாக கலைஞர் நூற்றாண்டு விழா நடந்துச்சு. அது பெருசா எந்த வரவேற்பும் இல்லை.
அஹ் நடிகர்கள் யாரும் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ ரஜினி, கமல் தவிர மற்ற நடிகர்கள் பெரும்பாலும் யாரும் கலந்துக்கல.
இல்லை, அது அதை பற்றி என்னன்னு தெரியலைங்க. அது என்ன நடந்ததுன்னு தெரியல. ஓகே.